Bakthiglitz நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நேர்களே, உலகெங்கும் இருந்தும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவான மிகப்பெரிய அன்பான செயல்பாடுகள் மூலமாக தான் நம்மளுடைய சேனல்ல புதிய புதிய, அதாவது என்னை போன்ற புதிய ஜோதிடர்கள் பேச முடியுது. நான் பல சேனல்களில் பேசியிருந்தாலும் நமக்கு இந்த சேனல்ல பேசணும்னு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஏன்னா அவங்களுடைய ஆதரவெல்லாம் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா ஜோதிடர்களுக்கும் ஆதரவு கொடுக்குற மாதிரி எனக்கும் நீங்க ஆதரவு கொடுக்கணும்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? இந்த கோச்சார கிரகங்கள், அதாவது சூரிய பகவான் முதல் ராகு கேது பகவான் வரை ஒன்பது கிரகங்களும், அந்த சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை ரெண்டரை நாட்களுக்கு ஒருக்க ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசியை கடந்து போவார். அதை தவிர்த்து ஏனைய எட்டு கிரகங்களும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ல இந்த மாதத்துல அற்புதமா அள்ளி கொடுக்க போறாங்க, என்னென்ன விஷயங்கள்ல கவனம் என்ற செயல்பாடை உங்களுக்கு உணர்த்துறாங்க அப்படிங்கிற பத்தி நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். புன்னகையுடன் அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் அன்பார்ந்த நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு, உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான சூழ்நிலை இருக்கார். அதுக்கேற்றவாறு சூரிய பகவான் வந்து என்ன பண்றாரு, அவருடன் இணைந்து உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான மாற்றத்தை தரப்போறார். கடன் பிரச்சனை இருந்து ஒரு விடுதலை ஒரு விடுதலை கிடைக்க போகுது. மிகப்பெரிய போராட்டம், மன அழுத்தம் இதெல்லாம் விட்டு நீங்க கடந்து வெளியே வர போறீங்க. எத்தனை நாட்களா போராடிக்கிட்டே இருக்கிறது, ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப பிரச்சனையா இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ண காலம் இனிமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலன்ல ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சுப செலவுகளுக்காக கடன் வாங்கலாம், அதுக்கு வேணா ஒரு வாய்ப்பு இருக்கு. அதை தாண்டி தேவையில்லாம யாருக்காச்சும் பணம் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி வாங்கி கொடுக்கறது, இல்லைன்னா ஏதாச்சும் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வச்சு வாங்குறது, இதெல்லாம் வந்து எக்காரணம் ஒன்றும் ரிஷபராசி என்பவர்கள் ஈடுபடவே கூடாது. உங்களுடைய பொருளாதார விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கு. ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு கொடுத்த காசு வரலையே, கொடுத்த காசு எப்படா வரும் அப்படின்னா நீங்க ஃபீல் பண்ண ஒரு அமௌண்ட் கண்டிப்பா வரப்போகுது. அந்த தொகை உங்களிடம் வந்து சேரும் என்பது கிரக ரீதியான விஷயம். அதே போல உங்களுக்கு ஏற்ற ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. ரொம்ப நாளா திருமணத்துக்காக முயற்சி எடுத்து கஷ்டப்பட்டு இருக்கீங்க, வரனே கிடைக்கல, எங்கடா போய் வரன் கிடைக்கும், எல்லா இடங்களையும் தேடிட்டோம், சொந்த பந்தத்துல இருந்து ஆஹ் பத் அதாவது என்ன சொன்னா மேட்ரிமணி எல்லா இடங்களையும் தேடியாச்சு, வரன் கிடைக்கல. அப்ப வரன் கிடைக்கிறதுக்கு என்ன செய்யலாம்?
அப்படின்னு ஒரு குழப்பத்துல இருக்கீங்கன்னா இந்த கோச்சார கிரகங்கள் என்ன பண்ண போகுதுன்னா உங்களுக்கு சாதகமான ஒரு வரனை அமைச்சு கொடுக்க போகுது. கண்டிப்பா உங்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்கலாம், இல்லை உங்க ஊருக்குள்ளேயே இருக்கலாம். நீங்க ஏற்கனவே தேடின மேட்ரிமோனி வெப்சைட்லேயே இவ்வளவு நாளா பார்த்து பார்த்து அந்த வரனை மட்டும் பார்த்துட்டு நீங்க நகர்ந்து போயிருக்கலாம். இப்ப அந்த உங்களுக்கு ஏற்ற வரன் பலபடியும் உங்க கண்ணில் மாட்டும். அந்த வரன் நீங்க தேர்ந்தெடுப்பீங்க. கண்டிப்பா என்ன பண்ணலாம், சுப நிகழ்ச்சிக்காக நீங்க என்ன பண்ணலாம், உறுதி செய்யலாம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உண்டு. அதுக்கப்புறம் உங்களுடைய இளைய சகோதரனுக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்க மாதிரி தெரியும். அவருக்கு உங்களுக்கு தேவைதா தேவையில்லாத வில்லங்கம், தேவையில்லாத சிக்கல்கள் இருப்பதாக தெரியுது. ஸோ அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்தும். அதே போல சகோதரரே இல்லைங்க, என்னங்க செய்யறது அப்படின்னா சகோதரியும் இல்லை, இளைய சகோதரனும் இல்லை, சகோதரியும் இல்லை. அப்ப இந்த இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா உங்களை விட வயது குறைந்த நபர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, உங்க கூட ஒர்க் பண்ணுவாங்கல்ல, அவங்ககிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கும். தேவையில்லாம விவாதம் பண்ண வேண்டாம். ஏன்னா என்ன பண்ணுவாங்கன்னா உங்க கூடயே இருப்பாங்க, உங்களுடைய விஷயங்களை ஃபுல்லாக கேட்டு வாங்குவாங்க. கேட்டு வாங்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களை வச்சு செஞ்சிருவாங்க. கடைசியில் நீங்க என்ன பண்ணுவீங்க, அவங்களுக்காக நிறைய பொருளாதாரத்தை கொடுத்துருப்பீங்க, நிறைய அன்பை காட்டியிருப்பீங்க. அந்த இடத்துல உங்களை லாக் பண்ணி விட்டு சுத்த விட்டுருவாங்க, பம்பரமா சுத்த விட்டுருவாங்க. அப்ப நீங்க கொஞ்சம் நிதானமா இருக்கணும், அவசரப்படக்கூடாது. ஓகேவா? அவங்கள்ட்ட கோபமும் படக்கூடாது. கோவப்படாம சிரிச்சுக்கிட்டே எப்பயும் போல நீங்க சமாளிப்பீங்க பாத்தீங்களா. என்னதான் கஷ்டம் இருந்தாலும் சரி, என்னதான் பிரச்சனை இருந்தாலும் சின்ன ஸ்மைலிங் மூலமாவே சமாளிப்பீங்க. அந்த சமாளிப்பு தன்மை இந்த மாதம் உங்களை விட வயது குறைந்தவர்களிடம் உறுதியாக இருக்க வேண்டும். அதே போல குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய் ஒரு வாய்ப்பு அதிகமா இருக்கு. கல்யாணம் முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, குழந்தை கிடைக்க மாட்டேங்க, என்ன பண்ண தெரியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு உறுதியாக குழந்தை பாக்கியத்துக்குரிய பாக்கியம் அற்புதமா இருக்கு. கடன் சுமையிலிருந்து மீள போறீங்க. இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான், கிரகங்கள்லயே உங்களுக்கு ரொம்ப ஒரு சிக்கலை ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்களுடைய ராசியின் அதிபதிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல கொஞ்சம் அதிக நாள் உட்கார்ந்துருக்காரு. அப்ப இங்க தாய்மாமா உறவுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், அவர் உங்களை புரிஞ்சுக்கிறாம ஏதாவது சின்ன வாதம் பண்ணக்கூடிய விஷயங்கள், அல்லது தாய்மாமாக்கு ஏதாவது உடல் ரீதியா சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா டீல் பண்ணுங்க, எல்லாமே நன்மையா இருக்கும், வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு அருமையான மாதமாக இருக்க போகிறது. நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்தீங்க. இந்த பொது பலன்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் ரீதியாக இருபது சதவீதம் உங்களுக்கு நடக்க போகின்ற உண்மைகள். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்கு, அதை முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க.
கண்டிப்பாக உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் உலகெங்கும் இருந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக நம்மளுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.